Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் நம்ம முடியை நல்லா ஷைனிங்காக வளர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமிர்தத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டே வாரத்தில் சொ முடியை வளர வைக்கணும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதனால தான் இதை நான் அமிர்தம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அது வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு தான் இந்த ட்ரிங்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வச்சு எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னா வெள்ளரிக்காய் தான். வெள்ளரிக்காய் பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. அதில் அதிகமான நீர்ச்சத்து இருக்குது. அதனால நம்மளுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. நம்மளுடைய முடி எதனால ஃபாலோ ஆகும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்மளுடைய ஹீட்னால தான் ரொம்பவே கொட்ட ஆரம்பிக்கும். இந்த வெள்ளிக்காய் ஒரு நல்ல சொல்யூஷன் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தேங்காய் சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். சொல்லப்போனால் தேங்காய் பால் அரைச்சி நம்ம தலைக்கே தேய்க்கலாம்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தேங்காய் சில்ல வந்து அதிகமான எண்ணெய் பிசுக்கு இருக்கிறனால, அதாவது கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கிறனால, இதை நம்ம பாடிக்கு எடுத்துக்கிறனால நம்ம முடிக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தையுமே இந்த தேங்காய் சில் தரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் சில், அப்புறம் தேவையான அளவு தண்ணி. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு எவ்வளோ திக்காக அப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் குடிக்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்படி தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டே வாரத்தில் உங்கள் முடியோட வளர்ச்சியை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. உங்கள் முடி நல்லா திக்னஸ்ஸாக ஷைனிங்காக வளர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம அதில் தேங்காய் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.